பெண்கள் தினத்திற்காக ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பெண்கள் தினம். கண்களில் ஆயிரம் கனவுண்டு, நனவாக்கிட மனதில் திடமுண்டு, மலர்ந்து கனிந்த அன்புண்டு, மனதிற்கினிய சொல்லுண்டு, நினைத்தது முடித்திடும் வீம்புண்டு, துயரம் தாங்கிடும் தெம்புண்டு, தடைகள் தாண்டும் துணிவு உண்டு, நிலை உயர்ந்த போதும் பணி உண்டு, ஞாலம் வெல்லும் பலம் உண்டு, கருணை காட்டிடும் மனம் உண்டு, உயிர்கள் பிறப்பிக்கும் தாய்மை உண்டு, உறவுகள் அரவணைக்கும் வல்லமை உண்டு. உணர்வோம் அகிலம் உயிர்க்க காரணம் பெண்ணென்று, உணர்வோம் அகிலம் உயிர்க்க காரணம் பெண்ணென்று, பகர்வோம் அனைத்து நாளும் பெண்கள் தினமென்று, பகர்வோம் அனைத்து நாளும் பெண்கள் தினமென்று. பெண்கள் தின வாழ்த்துக்கள்.